இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்க உள்ளது. பிரதமர் மோடி பங்கேற்கிறார். கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே கோயிலுக்குள் அனுமதிக்கப்பட உள்ளனர். ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை மக்கள் இயக்கமாக மாற்ற அந்நாளில் மக்கள் அனைவரும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுமாறு பிரதமர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் ராமர் கோயில் அல்லது ஏதாவது ஒரு கோயிலில் பெரிய டிஜிட்டல் திரையில் கும்பாபிஷேகத்தை காண ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ராம பஜனை, அன்னதானம், பொதுவெளியில் தீபம் ஏற்றுதல் என பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஹிந்து அமைப்புகள் ஏற்பாடு செய்துள்ளன. மத்திய அமைச்சர்களும் பாஜக தலைவர்களும் அயோத்திக்கு நேரில் வராமல் அவரவர் மாநிலங்களில் ஏதாவது ஒரு கோயிலில் மக்களுடன் இணைந்து கும்பாபிஷேகத்தை காண வேண்டும். மேலும் சிறப்பு வழிபாடு, பஜனையில் பங்கேற்க வேண்டும் என பாஜக தலைமை அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி நிதியமைச்சர் நிர்மலா காஞ்சிபுரத்தில் மக்களுடன் இணைந்து கும்பாபிஷேகத்தை காணவுள்ளார். அமைச்சர் முருகனும் தமிழகத்தில் ஏதாவது ஒரு கோயிலில் மக்களுடன் அமர்ந்து கும்பாபிஷேகத்தை காண இருப்பதாக பாஜகவினர் கூறினர்.